இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காவாங்கரையில் சுடுகாட்டு மத்தியில் ராஜராஜேஸ்வரி அம்மான்றவங்களோட jeeva samadhi. அம்மா வாழ்ந்த இடம் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். தம்புச்செட்டி தெருவில் முனையில அம்மா வாழ்ந்த இடம் அது. அதனை தொடர்ந்து இப்போ அம்மாவுடைய சமாதிக்கு வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவாங்கரை கண்ணப்பருடைய ஜீவ சமாதிக்கு முன்னாடியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாடை ஒட்டியே அம்மா jeeva samadhi. இப்ப பாத்தீங்கன்னா அந்த செவுரு மறைச்சு இப்ப அம்மாவை தனியா ஆக்கியிருக்காங்க. அந்த காலத்துல வரும் பொழுது பாத்தீங்கன்னா சுடுகாட்டோட அம்மாவுடைய சமாதி இருக்கும். இப்போ மக்கள் முன் வந்து அதை தனியா பிரிச்சிருக்காங்க.
இந்த அம்மனுடைய பெருமை என்னன்னு சொன்னால், நிறைய மக்கள் வராங்க, நிறைய மக்கள் இந்த அம்மாவை தேடி வராங்க. நாங்கள் இதில் இந்த பகுதியிலே நான் வந்து இங்கே சமயபுரத்தம்மன் கோயில் வச்சுருக்கோம். அங்கேருந்து வரவங்கெல்லாம் அங்கே வ அங்கே வந்து எல்லாமே சொல்கிறாங்க, வந்து இது மாதிரி அம்மனுடைய சக்தி அதிகமாக இங்கே இருக்குது அப்படின்றது மாதிரி ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வரவங்க அத்தனை பேருமே அம்மாவை ரொம்ப நேசிச்சு தான் வந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வராங்க, அம்மனை வந்து நல்லா நேசிக்கிறவங்களா தான் வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து போனவங்க நிறைய பேர் அம்மாவுக்கு தைலம் அவங்க வேண்டுதலை நிறைய பேர் நிறைய வேண்டுதலை வச்சுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் அம்மா ந நிவர்த்தனை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்தினுடைய மகிமை என்னன்னு சொன்னால், உள்ளுக்குள்ளே வரும்போதே உடம்பு கூசும். இந்த ஒரு வ வைரஸ் இது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கு அந்த உடம்பு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு என்ன வியாதியோட வந்தாலும் சரி, என்ன மன குழப்பத்தில் வந்தாலும் சரி, நிம்மதி இல்லாத வரவங்க கூட சரி, உள்ளே வந்து உக்காந்தாங்கன்னா அந்த கொஞ்ச நேரம் தியானம் பண்ணும்போது அந்த அவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வை நான் உணர்ந்திருக்கேன். இங்கே நான் எனக்கு எவ்வளோ பிரச்சனையில் வந்தேன். ஆனால் என்னுடைய கோயிலுக்கு கூட கட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த உணர்வை அந்த அம்மா கிட்ட உணர்த்துறதுக்காக வந்தேன். அம்மா நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களை வந்து இது பண்ணுறாங்க, எனக்கு ஆனால் நீங்கள் தாம்மா அப்படின்னு சொல்லி நான் நம்பி வரும்போது இன்னைக்கு நிலைமைக்கு நான் உடம்பு நல்லா இருக்கேன், இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். என்னுடைய அம்மனும் வந்து அம்மா என்னால் செய்ய முடியாதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ அம்மாவை பத்தி சொல்லணும்னா பாத்தீங்கன்னா அங்க இருக்க மக்கள் சொன்னது காட்டிலும் இங்க எனக்கு நடந்த அனுபவம், நாங்க ஒரு எட்டு பேரு குறைஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்க வரோம். இரவு ஒரு எட்டு மணிக்கு வரும் பொழுது அப்போ என் கூட இருந்தவங்க ஒருத்தர் வந்து சுத்தி சுத்தி தேடி பாக்குறாரு. என்னையா தேடுறேன்னா, இல்ல ஒரு அம்மா கூப்பிட்டாங்க, அவருக்கு கேட்டிருக்கு, அப்போ அம்மா உள்ள இருந்து கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வியாதிகள். ரெண்டாவது அவங்க கிட்ட வந்து நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க முன்னாடி அமர்ந்தாலே போதும், நம்மளுக்கு என்ன குறை இருக்கோ அம்மாவே அதை நிவர்த்தி பண்ணுவாங்க.
சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த தாய்கிட்ட நம்ம எவ்வளவு திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, நோய் நொடி இருக்கிறவங்க, அந்த மாதிரி எவ்வளோ பேர் அங்கே அந்த வீடியோல சொல்லியிருப்பாங்க அவங்க அவங்க அனுபவங்கள் எல்லாமே. அதனால கூடிய அளவுல நாம இந்த சமாதிக்கு வந்து அம்மா கிட்ட வணங்கினா, இப்போ ஆள் இருந்து தான் வரணும்னு இல்லை, நம்ம காலை வேலையில ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்குள்ளார வந்தீங்கன்னா இது ஒட்டியே கடை இருக்கும். அந்த கடையில சாவி கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்களே திறந்து அமைதியா வந்து அம்மா முன்னாடி உக்காந்து உங்க மனக்குறைகளை சொல்லி அதை நிவர்த்தி அடைஞ்சு போலான்ட்டு கேட்டுக்கிறேன். அவ அவர்கிட்ட வந்து சாவி கேட்டீங்கன்னா அந்த சாவியை கொடுப்பாங்க. அந்த சாவியை வாங்கி நீங்க உள்ள தவெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி அண்ணா கிட்ட கொடுத்துருவோம். அனைவரும் வந்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.